42,000 அம்மோனியர்களை வெட்டி வீழ்த்திய ஒரு மாவீரன். அப்பாவோட வெற்றியில வந்து சந்தோஷப்பட்டு ஆடி பாடி வந்த மகளையே பலி கொடுத்த ஒரு கொடுமையான தந்தை அப்படின்னு சொல்லலாம். அவரை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போறேன். யெப்தா இவரோட பெயர். இவர் வந்து நம்ம ஓல்டு டெஸ்டமெண்ட்ல இவரை பற்றி நம்ம படிக்கலாம். சரி, அதற்கு முன்பு இவரோட பிறப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? இவரோட அம்மா வந்து வேற்று நாட்டவர். இஸ்ரேல் மக்களை பொறுத்த அளவுக்கு வேறு நாட்டுல இருந்து ஒரு பெண்ணை அவங்க கல்யாணம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அது பாவமா அவங்க நினைக்கிறாங்க, சரிங்களா? அப்போ முறை இல்லாமல் முறையாக பிறக்காத ஒரு மகனாக அவர் வந்து கருதப்பட்டார். அப்போ அவரோட கூட பிறந்தவர்கள் யாருமே வந்து அவர் வந்து அன்பு செய்யல, சரிங்களா? அதனால வேண்டி அவர் வந்து விரட்டி எடுக்கப்படுகிறார். அதற்கு பிறகு இவர் வேற ஒரு பாலைவனத்துக்கு வந்துட்டு அங்க ஒரு பள்ளத்தாக்குல இத மாதிரி அம்மா அப்பாவால அன்பு செய்யப்படாதவர்கள், ஊரால வந்து ஒதுக்கி வைக்கப்பட்ட இளைஞர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க கூட சேர்ந்து இவர் அங்கேயே வந்து தன்னை ஒரு மாவீரனாக பயிற்சிக்கு உட்படுத்துகிறார். அவர் வந்து பயிற்சி எடுத்து ஒரு பெரிய யுத்த வீரனாக இருக்கிறாரு. அதற்கு பிறகு இஸ்ரேல் மக்களை வந்து அம்மோனியர்கள் கையில இருந்து அவர் தான் காப்பாத்துறாரு. 9 வருடங்கள் நியாயாதிபதியா இருந்து மக்களுக்கு வந்து நியாயங்களை தராரு. ரொம்ப அறிவு வாய்ந்தவர், ரொம்ப வந்து ஆன்மீகம் கொண்டவர், அதிகமான வீரத்தை வந்து கொண்டிருந்தவர். சரி, இவரோட லைஃப்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். 42,000 அம்மோனியர்களை வெட்டி வீழ்த்துட்டு அவரு வர்றதுக்கு முன்பு ஒரு சின்ன பிரேயர் வைக்கிறாரு கடவுள்கிட்ட. அந்த பிரேயர் தான் அவரோட லைஃபையே புரட்டி போட்டுடுச்சு. என்ன அப்படின்னா, ஆண்டவரே நான் அப்படி வந்து ஃபைட் பண்ண போறேன், சப்போஸ் நீங்க வந்து எனக்கு வெற்றியை கொடுப்பீங்க நான் நம்புறேன், நீங்க எனக்கு வெற்றி கொடுத்துட்டீங்க அப்படின்னா நான் வந்து ஃபைட் பண்ணிட்டு வரும்பொழுது என்னோட எதிர் சைட்ல யாரு வராங்களோ, எனக்கு எதிரில் யாரு வராங்களோ அவங்கள நான் அவனுக்கு பலியா தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராமிஸை வச்சிடறாரு இந்த மனுஷன். என்னாச்சு, வராரு, 42,000 பேரை வந்து கொன்னுட்டு வராரு. அப்படி வரும்பொழுது இவரோட பொண்ணு, சொந்த பொண்ணு, அப்பாவோட இந்த ஒரு வெற்றியில அவளுக்கு பயங்கர ஒரு ஆனந்தம். அதனால அவ வந்து நல்லா பாடக்கூடியவள், ஆடக்கூடியவள், ரொம்ப வந்து அறிவானவள். அவ தன்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிக்கிட்டு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு அப்பாவுக்கு வந்து எதிரில் வரா. ஷாக் ஆயிட்டாரு. இவரோட பிரேயர் என்ன, யார் எதிரில் வந்தாலும் நான் வந்து ஆஃபர் பண்றேன் அப்படின்றதுதான். அப்போ அந்த பொண்ணு வரவும் அவர் ரொம்ப பயந்துட்டு அந்த பொண்ணுகிட்ட எல்லாத்தையும் ஷேர் பண்றாரு. நீங்க ஏன்ப்பா இப்படி வந்து ஒரு வேண்டுதல் வச்சீங்க, என்ன நீங்க ஒரு இவ்வளவு வந்து ஒரு முட்டாளா இருக்கிறீங்களே அப்படின்னு அந்த பொண்ணு கேட்கல. சரிப்பா, இஸ்ரேலின் ஆண்டவர்கிட்ட நீங்க வந்து வேண்டுதல் வச்சீங்க, ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை கொடுத்தாரு, நான் வந்து நிச்சயமா கோஆபரேட் பண்றேன், ஆனாலும் ஒரே ஒரு விஷயம், எனக்கு பர்மிஷன் கொடுங்க, நான் வந்து கொஞ்ச நாள் நான் தூரமா போயிட்டு கொஞ்சம் துக்கம் கொண்டாடிட்டு வரேன் அப்படின்னு சொல்றா. என்ன காரணம் அப்படின்னா, இஸ்ரேல் மக்கள் வந்து திருமணமாகாமல் ஒரு பெண் இறந்து போனால் அது வந்து பாவமா நினைக்கிறாங்க, சாபம் அந்த ஃபேமிலியில அப்படின்னு நினைக்கிறாங்க, வம்சமே இல்லாம போகுது பாத்தீங்களா, அதனால வந்து தப்பா பேசுவாங்க. சோ அதை மட்டும் நினைச்சு அந்த பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்றா. தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களோட போயிட்டு அவ வந்து ரொம்ப துக்கம் கொண்டாடிட்டு வரா. இன்றைக்கும் இஸ்ரேல் குலத்துல உள்ள பெண்கள் வந்து அந்த நாளை வந்து நினைவுபடுத்தும் விதமாக மலைகளுக்கு போயிட்டு துக்கம் கொண்டாடிட்டு வர்றதா நாம வந்து வரலாறுல படிக்கிறோம். இப்போ இவ்வளோ ஒரு நல்ல மனிதன், ஆன்மீகம் கொண்டவர், அறிவாளி, ஆனா கடவுள்கிட்ட அந்த ஒரு வேண்டுதல் வச்சதுனால தன்னோட பொண்ணை அவர் வந்து சாகடிச்சிருப்பாரா, அவர் கடவுளுக்கு வந்து பலி கொடுத்திருப்பாரா அப்படின்னு நம்ம ஆராயும் பொழுது அதற்கான எந்த ஒரு விளக்கமும் நமக்கு வந்து விவிலியத்துல இல்ல. அவர் வந்து பலி கொடுத்தார் அப்படின்னு இருக்குது, பட் எப்படி எந்த இடத்துல அதை மாதிரியான எந்த ஒரு டீட்டெயில்ஸும் இல்லை. ஸோ இந்த நம்ம Bible ஸ்டடி படித்த மேதைகள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் வந்து தன்னோட மகளை வந்து பலி கொடுத்தார், ஆனா ரத்த பலி கொடுக்கவில்லை. சரிங்களா? நரக பலி அவர் கொடுக்கவில்லை. ஆனால் கடவுளோட இருந்து கடவுளுக்காக எப்பவும் நீ பணி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கடவுளுக்கையே தன்னோட மகளை வந்து அவர் வந்து பலியாக கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு கன்க்ளூஷன் தராங்க. சரி, இந்த யெப்தா இவரோட வாழ்க்கை வந்து நமக்கு தர ஒரு லெசன் என்ன அப்படின்னா, அவசரப்பட்டு நம்ம நிறைய ப்ராமிசஸ் வைப்போம் மனுஷங்கள்ட்ட, கடவுள்கிட்ட. அதுக்கு பிறகு அந்த ப்ராமிஸை ஃபுல்ஃபில் பண்ண முடியாம நாமளே ரொம்ப வருத்தப்படுவோம். நிறைய இதை மாதிரி தான் ப்ராப்ளத்துல மாட்டிக்குவோம். சரி, 100 ஆண்முகம் கூறும் ஆன்மீகம் இந்த தலைப்புல மீண்டும் ஒரு நல்ல ஒரு மனிதர் வழியாக, அவரோட நல்ல வாழ்க்கை ஸ்டைல் வழியாக உங்களை சந்திக்க வருகிறேன். வெயிட் பண்ணுங்க. பாய்.